ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சப்பாத்தி பூரி இடியாப்பத்துக்கு ஏற்ற சூப்பரான ஒரு காம்பினேஷன் ஒயிட் குருமா தான் பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய், ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, நாலு முந்திரி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், பட்டை லவங்கம் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து பட்டை லவங்கம் பிரிஞ்சி இலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறோம், வேறு எந்த மசாலாவுமே கிடையாது. நம்ம ஏற்கனவே தேங்காய் கூட ரெண்டு பச்சை மிளகா வேறு சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம காய்கறி நிறைய சேர்த்து செய்ய போகிறோம். நமக்கு தேவையான அளவுக்கு காய்கறி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி தான் சேர்த்துக்கிறோம். இப்போ காய்கறி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, மேலே கருவேப்பிலை போட்டு மூணு விசில் வச்சு இறக்கணுன்னா நமக்கு சூப்பரான ஒயிட் குருமா ரெடி ஆகிடும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.